வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் டி குன்னத்தூரில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவிற்கு முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கோயில் கட்டினார். இங்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளையொட்டி முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. விழாவையொட்டி தாய் மண்ணை காக்க புனித போரில் ஈடுபட்டு வரும் நம் ராணுவ வீரர்கள் வெற்றி பெற வேண்டி கோயிலில் எழுபத்தி ஓரு கிலோ எடையில் கேக் வெட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் பழனிசாமி நீடூழி வாழ்க என கோஷம் எழுப்பி நிர்வாகிகளுக்கு முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கேக் ஊட்டி மகிழ்ந்தார். கிராம மக்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மதுரை விளாங்குடியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார்.
கஞ்சா விற்க விட்டுறாங்க, கஞ்சாலாம் விற்கலாம், போதைப் பொருள்லாம் விற்கலாம். ஆனா மக்களுக்கு நீர்மோர் பந்தல் கொடுக்க கூடாதுன்றத ஏதோ இங்க வந்து பிரிச்சு போட்டு சட்டத்தை மீறி மாதிரி வெறும் கரைச்சல் பண்ணி மக்கள் போராட்டம் பண்ணி கைது பண்ணி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு எங்க வழக்கறிஞர் மாவட்ட செயலர் முன்னாள் அரசு வழக்கறிஞர் தமிழ்செல்வன் அவர் தலைமையில் இருந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் போய் முறையிட்டு அப்புறம் ஜாமீன் கொடுத்து வெளியே வந்திருக்கோம். நம்ம கொடுக்கிற வரியில அவங்க சம்பளம் வாங்கல. ஸ்டாலின் வீட்டில இருந்து இங்க இருக்கிற திமுக உடைய கைக்கூலிய மந்திரியுடைய பினாமின்னு சொல்லி மந்திரியை வச்சுக்கிட்டு ஏமாத்தி இங்க அராஜகம் பண்ற அந்த நாலாந்தர பசங்கள் இவங்களுக்கெல்லாம் அதிவிரைவில் இவங்களுக்கெல்லாம் வேட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். நாங்க பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். சரி, யாருக்காச்சும் ஏதாச்சும் குறை செஞ்சோமா? யாருக்காவது இந்த மாதிரி இடையூறு அரசியல் பண்றதுக்கு இடையூறு செஞ்சோமா? நீ ஆம்பளை, நீ கட்சி நடத்துறவன், ஏண்டா திமுக காரனை கேட்கிறேன், ஸ்டாலின் கட்சிக்காரனை கேட்கிறேன், நீ முறையா நீ வாங்கி போட்டியா? நீ நீ நீர்மோர் பந்தல் வச்சியா? எத்தனை நாள் ஆயிடுச்சு? இப்போ பதினஞ்சு நாள் ஆகி போச்சுங்க. பதினஞ்சு நாளா நீர்மோர் பந்தல் கூட அவங்க வைக்கல. அங்க சும்மா கொட்டையை போட்டு வச்சிருக்காங்க. அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறது இல்லை இவங்க. மக்களுக்கு காசை கொடுத்து அடிச்சிருக்க கொள்ளையில இருந்து வசூல் பண்ணிருக்கிறதுல அதை லஞ்சமா கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்கள் இன்னைக்கு செருப்பை தூக்கி அடிக்க போறாங்க. இவங்கெல்லாம் நாங்க கணக்கு எடுத்திருக்கோம். ஆட்சி மாறும், காலம் மாறும். அப்ப இவங்கெல்லாம் எங்க இருப்பாங்கன்னே தெரியாது. உடனே எங்க அதிகாரியை போய் பிடிச்சிருவாங்க, அமைச்சர்களை போய் பிடிச்சிருவாங்க. இதே சித்தன்ட்ட வந்துருவாங்க.
சித்தா நீ பாத்துக்க, அப்படியெல்லாம் இங்க இருக்கிற எவனாச்சும் வந்தான்னா இது பண்ணிக்கிறாத. ஆனா பொய் வழக்கு போடுறாங்க. இந்த பகுதி செயலாளர் ஆக்கிறோம், ஆர்வமா வேலை பார்க்கிறாரு, கட்சிக்கு கூட்டம் நடத்த விடுறதில்ல, பொது நிகழ்ச்சி நடத்த விடுறதில்ல. இது திமுக. இப்ப பாருங்க, நம்ம ரேடியோ செட்டு இன்னைக்கு போட்டு வச்சிருக்கோம். இதை பற்றி மக்களிடத்துல பேசணும்னு சொல்லியிருந்தோம். இதை எங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிற சில சிலிப்பர் செல் இருப்பாங்கல்ல, அவன் ஏன் நேற்று மாவட்ட செயலர் வந்தாரு, உங்களை தோல் உரிக்க போறாருடா, மேலே பேச போறாரு, மைக்கெல்லாம் கட்ட சொல்லியிருக்காரு, உங்களை பிச்சு உதற போறாரு, நீங்க யார்கிட்ட எவ்வளவு வாங்குனீங்க, நீ யார் யாருக்கு பினாமியா இருக்க, எந்தெந்த மந்திரிக்கு பினாமியா இருக்க, எவ்வளவு பணம் கொள்ளையடிச்சிருக்க. இவங்க ஆடு வெட்டி கிட்டத்தட்ட இருநூத்தி ஒன்பது ஆடு வெட்டி அவங்க கட்சிக்காரங்களுக்கு பிரியாணி போடுறாங்க. ஏன்னா மக்களுக்கு தாகம் தீர்க்க தண்ணி கொடுக்க அதிமுக தொண்டை வந்தான்னா அவனுக்கு எதிர்ப்பு கொடுக்காம இவங்க செய்வாங்களா? சரி, நீ பிரியாணி போட்டைய, நீ இந்த மாதிரி நீர்மோர் பந்தல் வச்சுதான் என்ன மாதிரி செய்யறாங்க. அதனால இதை வன்மையா கண்டிக்கிறோம். நம்முடைய சுந்தரராஜ பெருமான் ஆற்றிலே அழகர் இறங்குறார். அது என்ன ஐதீகம்னு சொன்னா, மண்டூக முனிவருக்கு விமர்சனம் கொடுக்க போறாருனாலும் அதே நேரத்தில் நாட்டு மக்கள் அதை பார்த்து அன்னைக்கு என்ன அவர் பட்டு அடிந்து இருக்கிறார்னு பார்த்து அந்த மாட்டில் அந்த அந்த மசம் பூரா நல்லா இருக்கும், பச்சை பட்டு கொடுத்தா விவசாயம் செழிக்கும், வெள்ளைப்பட்டு கொடுத்தா மக்கள் சுபிட்சமா இருப்பாங்கன்னு பேசுவாங்க. மண்டுக முனிவருக்கு விமர்சனம் கொடுக்கும். அது மாதிரி எங்க பொதுச் செயலாளர் பன்னிரெண்டாம் தேதி அவதரிக்கிறார், பிறந்த நாள் வருகிறது. அவர் அடுத்த ஆண்டு இதே தமிழக மக்களுக்கு விமர்சனம் கொடுப்பார். எங்க பொதுச் செயலாளர் நல்லாட்சி கொடுப்பார். இந்த போத ஆட்சி, இந்த ரவ இந்த போலீஸ் ரவுடிகளுக்கு துணை போகிற போலீஸ் எல்லாம் தூக்கி எறிந்து விடுவார் என்பதை தெரிவித்து இந்த அருமையான நிகழ்ச்சியை நீங்க தொலைக்காட்சியில் ஒரு பிட்டு கூட எடிட் பண்ணாம எடிட் பண்ணாம என்ன எடிட் பண்ணாம விடுங்க. அப்பதான் இந்த காவல்துறை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி காவல்துறையில கையேந்திட்டு திமுக காரன் கை காசு கொடுக்கிறான் இருக்காங்க, அவனுக்கு பின்னால போய் ஒளிந்து கொண்டு இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிற எந்த தமிழ்நாடு மதுரையில எந்த இடத்துலயும் இல்லைங்க, எந்த காவல்துறையும் செய்யல. இந்த கூடநகர் காவல் நிலையத்திலிருந்து தான் அப்படி செஞ்சிருக்காங்க. இனிமேல் அந்த மாதிரி ஏதாச்சும் பொய் வழக்கு ஏதாச்சும் போட்டேன்னா மதுரை மாநகரில் அதிமுக காரன் பூரா கூட நகரெல்லாம் முற்றுகையிட போறோம். ஏன் தலைமையில தான் முற்றுகையிட போறோம். அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். இந்த காவல்துறை அதிகாரி துணை போனவன் எவனா இருந்தாலும் சரி, அவனுக்கு மரியாதையே கிடையாது. மக்களுக்கு நல்லதை செய்ய தடுக்க எவனாக இருந்தாலும் எந்த முறையில் வந்தாலும் அவனை வேரோடு அழிப்போம். அவனுக்கு மரியாதை கிடையாது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
கேரள மாநிலம் வயநாடு மற்றும் ஊட்டி செல்லும் சாலையில் நெலாக்கோட்டை உள்ளது. இப்பகுதியில் மக்கள் நடமாட்டம் மற்றும் வாகன போக்குவரத்து அதிகம் உள்ளது. முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேறும் யானைகள் இப்பகுதியில் முகாமிடுவதுடன் புதர்கள் வழியாக சாலையை கடக்கிறது. இங்கு தனியார் எஸ்டேட்டிற்கு சொந்தமான வனப்பகுதி உள்ளது. யானைகள் வந்து செல்லும் வழித்தடத்தில் நெலாக்கோட்டை ஊராட்சி குப்பைகளை கொட்டி வருகிறது. வனத்துறை எச்சரிக்கை பலகை வைத்துள்ளது. எனினும் ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. குப்பை கழிவுகளை உட்கொள்ள யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் இங்கு வருகின்றன. பாலித்தீன் கவர்களில் ஒட்டியுள்ள உணவுகளை அப்படியே உண்ணும் வனவிலங்குகளுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. இதை கட்டுப்படுத்த கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு தலைமையில் உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, வனச்சரகர்கள் ரவி, சஞ்சீவி மற்றும் வனத்துறையினர், ஊராட்சி தூய்மை காவலர்கள், தன்னார்வலர்கள் இணைந்து பிளாஸ்டிக் உள்ளிட்ட மக்காத குப்பைகளை தனியாக சேகரித்து ஊராட்சியில் ஒப்படைத்தனர். புதர்கள் வெட்டி அகற்றப்பட்டன. மக்கும் குப்பைகளை தாழ்வான பகுதியில் அகற்றி வைத்தனர். இனி அந்த பகுதியில் குப்பைகள் கொட்டக்கூடாது. குப்பை கொட்ட இடம் கொடுத்தால் எஸ்டேட் நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்டேட் நிர்வாகத்திடம் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பலாப்பழங்கள் கண்காட்சி துவங்கியது. இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் படத்திற்கு பள்ளிச் சிறுவர்கள் சிலம்பம் சுற்றியபடி மரியாதை செலுத்தினர். கண்காட்சியில் பலாப்பழம் குறித்த அரிய தகவல்கள் பகிரப்பட்டன. பலாப்பழத்தில் இருந்து தயாரிக்கப்படும் பல்வேறு உணவு வகைகள் கண்காட்சியில் இடம்பெற்றன. பலாப்பழ உணவு வகைகள் விற்பனை ஜோராக நடந்தது. கண்காட்சியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் விவசாய ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நம்ம ஊர்ல கிடைக்கிற பலா தான், ஆனா அதுக்குள்ள என்னென்ன வகையான உணவுகள் செய்யலாம் அப்படிங்கறத இங்க வந்து பார்க்கறது தான் தெரிஞ்சது. குறிப்பா பெலா சொலையிலிருந்து பலாப்பழ ஐஸ்கிரீம், மறுபடி சிப்ஸு, பலாப்பழ பணியாரம், அந்த பலா சொலையில பணியாரம், அப்புறம் எல்லாரும் விரும்பி வாங்கிட்டு போறாங்க பெலாக்கா பிரியாணி, இப்படி பல வகையான. இன்னும் சொல்ல போனா அந்த பெலாக்காயில ஈக்கு இருக்கும், சொலையை விட அது சுவையா இருக்கும். இதெல்லாம் இருந்தா கூட இன்னி அளவுல வந்து பார்க்கும்போது இவ்வளவு விஷயங்கள் இதுல இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு பலாப்பழ திருவிழாவுக்கு வந்த பிறகுதான் நிறைய தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் இந்த சக்கை, இதை விடுங்க, பலாப்பழத்தை நம்ம சாப்பிட்றோம். இந்த சக்கை பலாப்பழத்தை சொலையை போல இருக்கிற சக்கை வந்து மாட்டுக்கு மிகச்சிறந்த தீவனம், அவ்வளவு பிரியமா சாப்பிடும். அவ்வளவு ஒரு முக்கியம் வாய்ந்த இந்த மண்ணுக்கான மரம் இந்த பலா மரம். இந்த திருவிழா வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய கோலாகலமான திருவிழாவை மாறிக்கிட்டு இருக்கிறது மகிழ்ச்சி. ஏன்னா மரங்களே இப்பெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறான், இயற்கையே அழிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த சூழல்ல மரங்களை உள்ளடக்கி ஒரு திருவிழா பாருங்க, திரும்புற பக்கமெல்லாம் பலா மரங்களா இருக்கு. இதை வந்து இதையும் வந்து லாபகரமா சும்மா ஏதாவது மரம் வளர்த்தன்னு இல்லாம மகசூல் வச்சா என்ன மாதிரியான வருமானம் கிடைக்குமோ அதை விட தாண்டிய வருமானம் எடுக்கிற வகையில் எங்கு திரும்பினாலும் பலா மரங்களா நிறைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு மண்ணுக்கு உகந்தது, இயற்கைக்கு உகந்த சூழலுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம், மாறணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு உற்சாகத்தை வந்து இந்த பலாப்பழ திருவிழா ஏற்படுத்தி கொடுத்திருக்குங்கிறது அசைக்க முடியாத நிசம் அப்படிங்கறதான் உண்மை. நன்றி.
வேலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த ராணுவ நடவடிக்கையை ஆதரிக்கும் வகையில் மாலை ஐந்து மணி அளவில் பேரணி ஒன்றை அறிவித்திருக்கிறார். அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்கிறோம். குறிப்பாக நான் ராணிப்பேட்டை நிகழ்வை, வேலூர் நிகழ்வை முடித்துக் கொண்டு அந்த பேரணியில் பங்கேற்பதற்காக செல்ல இருக்கிறேன். இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை என்கிற வகையில அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஆதரிக்கிறோம், ஆதரிக்க வேண்டும். அதே வேளையில் இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு யுத்தமாக மாறிவிடக் கூடாது. போர் வேண்டாம் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். அனைத்து யுத்தங்களும் பேச்சுவார்த்தைக்காகவே என்று நாம் அறிவோம். ஆனால் அது பேரழிவுக்காக என்று ஆகிவிடக் கூடாது. எனவே இந்திய மக்களும் போரால் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்கிற பெரும் கவலையோடு போர் வேண்டாம் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் இந்திய ஒன்றிய அரசுக்கு, இந்திய முப்படைக்கும் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையில இந்தியா எடுக்கிற ஒரு நடவடிக்கைக்கு எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிற சூழ்நிலையில சில மாற்று கருத்துக்கள் வந்து பதிவிட்டு வரும்போது நம்ம வந்து இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? நம்ம நம்மளோட கட்சிக்காரர்கள் வந்து இது தவறான சித்தரிக்கப்படுறாங்க. உங்களோட எதிர்காலம்
நம்ம கட்சி தோழர் யாரும் அப்படி தவறாது.
மேல வந்து வழக்கு வழக்கு
அது
வழக்கு.
அந்த மாதிரி தவறான கருத்துக்களை அரசு, இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக அல்லது இந்திய ராணுவத்திற்கு எதிராக பதிவு செய்திருந்தால் அது பிழை, தவறு. அப்படி யாரும் இந்த பதட்டமான சூழலில் விமர்சனம் என்கிற பெயரிலும் எதிர்கருத்துக்களை பதிவிடக் கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் தேவையக்குறிச்சி தனியார் கல்லூரி வளாகத்தில் ஆத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்கு உட்பட்ட எண்பத்து மூன்று தனியார் பள்ளிகளின் பஸ்களை ஆர் டி ஓ தாமோதரன் தலைமையிலான குழு ஆய்வு செய்தது. இந்த ஆய்வின் போது அறுநூற்று எழுபத்தி இரண்டு பள்ளி பஸ்கள் உள்ள நிலையில் நானூறுக்கும் மேற்பட்ட பஸ்கள் ஆய்வுக்காக கொண்டு வரப்பட்டன. பஸ்ஸை பின்னோக்கி இயக்கும் போது கேமரா மூலம் பின்பகுதியில் யாராவது இருந்தால் ஒலி எழுப்பும் கருவி இல்லாமல் இயக்கியது, முதலுதவி பெட்டி, அவசர வழி உள்ளிட்ட காரணங்களுக்காக முப்பது பஸ்கள் தகுதி நீக்கம் செய்து ஆர் டி ஓ உத்தரவிட்டார்.
அது இல்லையா? எங்க இன்சார்ஜ்? ஆ, ஃபர்ஸ்ட் பால் விக்கெட், ஃபர்ஸ்ட் பால் விக்கெட். ஏங்க இதுல எங்க டிஜிட்டல் ஸ்கிரீனை காணோம்?
இல்லை சார், அது ஒரு ஆறு ஏழு வண்டி கம்ப்ளைண்ட்டுங்க சார். அது சர்வீஸ் எடுத்துருக்காங்க.
ஆ, இதெல்லாம் முன்னாடியே பண்ணணும்.
இல்லை இல்லை சார், பார்த்தேன் சார், நான் பார்த்தேன், ரெடி பண்ணிடுறேன் சார், ரெடி பண்ணிடுறேன்.
இது இல்ல, இந்த வண்டியில இல்ல. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்கு.
இல்லை சார், எல்லாமே எனக்கு இது மட்டும் தான் கம்ப்ளைண்ட்டுங்க சார்.
ரிவர்ஸ் சென்சார் வேணும் இல்ல? ஆமாங்க. எதுல இருக்குன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? சரி, இப்ப எல்லா வண்டியுமே ரிஜெக்ட். வேற ஸ்கிரீன் தொடச்சு விடுங்க. ரிவர்ஸ் கியர் போடுங்க. ரிவர்ஸ் கேமரா வேலை செய்யுதா? இல்ல
இது டிஸ்பிளே.
இல்ல, அதுவும் இல்ல, அதுவும் வேலை செய்யல. சீட்ல உட்காருங்க, டோரை சாத்துங்க. இப்ப அந்த சென்சாருக்கு பக்கத்துல யாராவது ஒட்டி போனாங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் வரணும். இப்போ இது என்ன ரிவர்ஸ் கியர் போட்டிருக்கீங்களா? ரிவர்ஸ் போடுங்க.
இப்போ ஒட்டி இருக்கிறாங்க, அதனால இந்த சவுண்ட் வருதா இல்ல எப்பயுமே இந்த சவுண்ட் வருமா?
வரும் சார், எப்பயும் வரும் சார்.
ஆ? எப்பயுமே வரக்கூடாது.
ரிவர்ஸ் போட்டால் வரும்.
அது கிடையாது. அந்த சென்சாரை யாராவது கிராஸ் பண்ணாங்க
சென்சார் ரிவர்ஸ் ரெண்டு கேமரா இருக்கும். அது ஃப்ரண்ட்ல வந்தா சென்சார், அது வந்து ரிவர்ஸ் சென்சார்.
இது ஒண்ணு. இந்த ரிவர்ஸ்ல.